தமிழ்நாடு அரசியல் மற்றும் ஊடக வட்டாரங்கள் விஜயின் தமிழக வெற்றிக் கழக அரசியல் நுழைவை பற்றி பரபரப்பாக பேசுகின்றன. பலர் அவரை விஜயகாந்த், கமலஹாசன், சீமானுடன் ஒப்பிடுகின்றனர். ஆனால் அது தவறு. vijay ஏன் வித்தியாசமானவர் என்பதை விளக்குகிறேன். விஜயை சீமானுடன் ஒப்பிடுகையில் சீமான் 16 ஆண்டுகள் உழைத்து நாம் தமிழர் கட்சியை 8% வாக்கு பங்கு வரை உருவாக்கினார். ஆனால் விஜயோ முதல் தேர்தலிலே பெரும் ரசிகர் பட்டாளத்துடன் அதை எளிதாக மிஞ்சுவார். அவரது புகழ் காரணமாக அரசியல் சாகசங்கள் தேவையில்லை, எதிர்மறைக்கு இடமில்லை. அடுத்ததாக விஜயை கமலஹாசனுடன் ஒப்பிடுகையில் கமல் பிரபலமானாலும் அரசியலுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட அடித்தளம் இல்லாமல் வந்தார். ஆனால் vijay 2008 முதல் ரசிகர்களை தயார் செய்து திமுக, அதிமுக போன்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கியுள்ளார். இது திடீர் முடிவல்ல, திட்டமிட்ட நகர்வு. அடுத்ததாக விஜயை விஜயகாந்துடன் ஒப்பிடுகையில் விஜயகாந்திற்கு ரசிகர்கள் இருந்தாலும் விஜயின் சூப்பர் ஸ்டார் தன்மை அவரிடம் இல்லை. அவர் ரஜினி கமலுக்கு அடுத்த இடத்தில் இருந்தார். ஆனால் vijay இன்று தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர். அவரது கவர்ச்சி ஒப்பில்லாதது. விஜயின் ரசிகர் பலத்தால் முதல் முயற்சியிலேயே இரட்டை இலக்க வாக்கு பங்கு பெறுவார். மற்றவர்கள் பாதி அளவு பெற ஆண்டுகள் செலவிட்டனர். இது சோதனையல்ல, புரட்சி. கவர்ச்சி தற்போதைய தமிழ்நாடு அரசியலில் ஸ்டாலினை விட விஜயிடம் அதிக கவர்ச்சி உள்ளது. இது கூட்டத்தை ஈர்க்கிறது, விசுவாசத்தை தூண்டுகிறது. வேறு எந்த தலைவராலும் இதை முழுமையாக பொருத்த முடியாது. விஜய்க்கு எந்த அரசியல் கறையும் இல்லை, ஊழல் சர்ச்சைகள் இல்லை, புதிய முகமாக சுத்தமான பிம்பம். இது தமிழ்நாட்டில் அரிய நன்மை. கூட்டணிகளுக்கு பகிர்ந்த ஆட்சி மூலம் அழைப்பு விடுத்தது பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. இது புத்திசாலித்தனமான நகர்வு. புகழை மட்டும் நம்பாமல் உத்தி வகுக்கிறார். கிராமம் முதல் நகரம் வரை விஜயின் நட்சத்திர அந்தஸ்து ஒரு பலம். அவரது சிறு செயல்கள் கூட வைரலாகின்றன. மற்ற கட்சிகள் போல திட்டமிட்ட சாகசங்கள் தேவையில்லை. ஆளும் கட்சி கைப்பாவைகளால் கூட அவரை புறக்கணிக்க முடியவில்லை. Kumudam, Times of India, Vikatan போன்றவை அவருக்கு இடம் கொடுக்கின்றன. அவரது நகர்வுகள் விவாதத்தை ஆள்கின்றன. விஜயின் சொந்த செல்வம் தவிர வெளிநிதியும் வருகிறது. திராவிட கட்சிகளுக்கு இணையாக பிரசாந்த் கிஷோரின் சந்திப்பு பெரிய முதலீட்டாளர்கள் ஆதரவை குறிக்கிறது. பணம் தடையாக இருக்காது. டிவிகே முதல் மாநாடு 10 லட்சம் பேரை திரட்டியது. ஆளும் கட்சிகள் 50 கோடி செலவழித்தால்தான் இதை சாதிக்கும். 2008 முதல் கட்டமைக்கப்பட்ட ரசிகர் கிளப் ஒரு தயார் படை. ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தது 5000 பேர் ஊதியமின்றி பணியாற்ற தயார். இது பணத்தால் வாங்க முடியாத விசுவாசம். போட்டியாளர்களுக்கு இது சவால். கட்சிகள் ஐடி பிரிவுக்கு பணம் செலவிடுகையில் விஜய்க்கு இயல்பான சமூக ஊடக படை உள்ளது. சமூக ஊடக தொடக்கத்திலிருந்து செயல்படும் ரசிகர்கள், எந்த செலவு பிரிவையும் மிஞ்சும் ஆற்றல். அவரது புகழ் காரணமாக போட்டியாளர்களைப் போல கூட்டத்துடன் நேரடியாக பழக முடியவில்லை. ஆனால் அவரது செல்வாக்கு அதை ஈடு செய்கிறது. பெரும் புகழுடன் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் வெறுப்பாளர்களும் உள்ளனர்.
இது அவரது புகழின் மறுபக்கம். ஆனால் அது அவரை தடுத்து நிறுத்தவில்லை. vijay கமல் அல்லது சீமான் போன்ற சாதாரண புதியவர்கள் அல்ல. கவர்ச்சி, கட்டமைப்பு, நிதி, ரசிகர் பலம் இவற்றுடன் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற அதிசயத்தை நிகழ்த்த அவருக்கு திறன் உள்ளது. அவரை புறக்கணிப்பது தமிழ்நாடு அரசியலுக்கு பெரிய தவறாகலாம்.